பாட சொன்னா ஒரு எழுத்து சொன்னாலே சினிமா பாட்டு பாடிடுவாங்க. தெரியாமா? நான் ஒரு சினிமா பாட்டு ஒரே ஒரு எழுத்து மட்டும் கேட்கிறேன், பாடுறீங்களா? பாட முடியும், பாடுவீங்க. கை எங்க ஒரு சினிமா பாட்டு யாராவது பாடுங்க. கை பாருங்க. ஏன்டா உங்களுக்கு பொழுது ஒண்ணுமே நானா பாடிக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்துற காட்டிலும் உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லணும். சினிமா பாட்டு தெரியாதா? யாருக்கு தெரிந்த பாட்டு? கையளவு நெஞ்சத்தில கடலளவு ஆசை மச்சான். பாட்டு தெரியுமா தெரியாதா? இதுல ஆடாதவங்க யாருமே இருக்க முடியாது. சாக போற கிளை கூட ரெண்டு துள்ளி துள்ளிட்டு தான் சாவும். அப்படி பாடல். நன்றி மாணவர்களே. பொருள் விளையாட்டு முடிந்து விட்டது. அடுத்து யாப்பு விளையாட்டு. யாப்பு விளையாட்டுல திருக்குறள்ல பொருட்சி சேரணும்னா ரெண்டு சொத்தை தனியாக இருக்கு, சேர்த்தா தான் அந்த சொல்லுக்கு மரியாதை. அதை விட்டுட்டு சீராக இருக்குது என்று தனித்தனியாக சொன்னால் அதுக்கு மரியாதை அல்ல, பொருள் வராது. இப்போ குடிப்பது, அருந்துவது, உண்பது, இப்படி வரக்கூடிய ஒரு சொல் ஒரே சொல்லுதான். அதை குடிப்பதும் அருந்துவதும் இது மாதிரி பொருள் ஒரு மாதிரி படிச்சா சொல் உடைபடும். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாயதும் மழை, துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாயதும் மழை, துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாயதும் மழை. இப்ப நான் பாடினது பாடல் சரியா தவறா? கைவி மாணவர்கள் யாராவது தவறுனா டக்கு நீங்க வந்து சொல்லணும், என்ன கண்டுபிடிச்சு. அப்ப நான் பாடியது சரியா? தெரியாம சொல்ற மாட்டிக்கிறீங்க, எப்படி சரி அப்படின்னு நான் உங்களே திரும்ப கேட்பேன். இந்த பாட்டு யாருக்கு மனசார தெரிஞ்சு நெற்றி கண்ணு திறப்பணும், குற்றம் குற்றம் ஐயா காயில் சொன்னாங்களா இல்லையா, அது மாதிரி தவறு தவறுன்னு சொல்லணும். அப்ப சொன்னீங்களா அது மாதிரி சொல்லுங்க பாப்போம், எந்த இடத்துல தவறு சொல்லுங்கம்மா. ஆசிரியர் பெருமக்கள் யாராவது சொல்லுங்க. இன்னொரு சொல்றேன். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாயதும் மழை. தூவும் மழை என்பது தவறு. அதான் சொன்னேன். 7 சீர்கள்ல எல்லாம் தனித்தனியாக பொருள் அமைந்திருக்கிறது. இந்த 5வது சீரையும் 6வது சீரையும் சேர்த்து சொன்னால்தான் ஒரு சொல். துப்பாய தூவும் அப்படின்னு வர்றதுல ஊ வந்து உயிர் எழுத்து குறி. பொதுவாக எந்த ஒரு உரைநடையாக இருந்தாலும் செய்யுளாக இருந்தாலும் உயிர் எழுத்துக்கள் முதலாக மட்டுமே நிற்குமே தவிர இடையிலோ கடைசியிலோ வராது. அதன்படி இங்கே இடையில் வந்திருக்கிறது. தூவுக்கு அடுத்து ஒரு ஊ வந்திருக்கிறது. அப்படி வந்தாலே அளபடை இலக்கணம் என்று அடித்து சொல்லிவிட வேண்டும்.
அப்படி வரும் காலத்தில் நாம் அந்த ஊவுக்கு குறி ஒரு மாத்திரை அளவு வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் உள்ள தூவுக்கு 2 மாத்திரை, தூவுக்கு 2, குறிலுக்கு 1. அந்த 3 நொடிக்கு அந்த தூ என்ற ஓசையே கூட்ட வேண்டும். தூ ஒரு நொடி குறி, தூ 2 நொடி நெடி, தூ இதுதான் அளபடை. ஆக அப்படி பார்க்கும் பொழுது 2 சீரையை சேர்த்து சொல்லும் பொழுது துப்பாய தூ, அவ்வளவுதான். துப்பாயதும் என்றால் குடிப்பதும், துப்பாயதும் அருந்துவதும். அது மட்டுமல்ல, அந்த திருக்குறளை நான் நடத்தினேனே ஆனால் 1 மணி நேரமாக வேண்டும் மாணவர்களுக்கு புரியும் வகை. அது என்ன அணி? பொதுவாக டகார் என்று சொல்வார்கள், வந்த சொல்லை வருவதால் சொல் பொருள் பின்வரும் நிலையினை என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் நான் அதற்கு மேலாக பல அணிகளை சொல்ல முடியும். எடுத்துக்காட்டாக இதில் ஒன்றே ஒன்று, துப்பு என்ற சொல்லுக்கு பல பொருள். அதில் இங்கே உள்ள துப்பு என்ற சொல்லுக்கு 2 பொருள் வருகிறது. ஒன்று உணவு, இன்னொன்று உண். உணவு என்பது பெயர் சொல், உண் என்பது வினைச்சொல். இரண்டு வேறு பொருளை தரக்கூடியது. துப்பு என்பது ஒரு சொல்லாக இருந்தாலும் பொருள் உணவு, உண், உண்பவருக்கு. இது என்னது? வினைச்சொல். உண்ணக்கூடிய உணவாக்கி, உணவாக என்பது பெயர் சொல். ஆக இந்த உணவும் உண்ணும் மாறி மாறி வருவதால் ஒரு சொல்லுக்கு இரண்டு பொருளை தருவதால் இரட்டுற மொழிதலணி என மாணவர்களுக்கு இயம்புகின்றேன். பெரும்பாலான ஆசிரியர் பெருமக்கள் நான் நாட்டியம் ஆடி முடிக்கும் பொழுது உங்களுக்கு ஏதேனும் ஒரு குறளை சொல்லுவீங்கன்னா இந்த குறளை கேட்பார்கள். ஏமா இந்த குறளை நான் சரியா செஞ்சா உங்களால் விடை கண்டுபிடிச்ச முடியுமா அப்படின்னு கேட்பேன். எங்களுக்கு தெரிஞ்ச சொல்றோம் அப்படின்வாங்க. அப்ப வரும்போது இந்த பிள்ளைகள் எல்லாம் வரும். அப்ப சொல்லுங்க, ஒண்ணுமே இல்லை, இதுல செய்ய வேண்டிய ஆசிரியர்கள் செய்ய வேண்டியது இரண்டு செய்தி ஒட்டி படிக்க வேண்டும். அப்படி படிக்கும் பொழுது அந்த குறி எழுத்துக்கு அப்படியே உச்சரிக்காம அதுக்கான ஓசையை மட்டும் தூ என்ற ஓசையோடய கூட்ட வேண்டும். அந்த நெடி தூ, அது பக்கத்தில் ஊ வரனால நெடுவுக்கு அதுக்கு துணையும் சேர்த்து ஒரே ஓசையிலே சத்தம் வர வேண்டும். பா என்றால் ஆ என வரும், ஊ என்றால் ஊ என வரும், ஏ என்றால் ஏ என வரும். இவ்வாறாக அந்த நெடில் எழுத்துக்கு குறி எழுத்து இனமாக வந்து அளபடியாக இருக்கும். இதை மாணவன் சொல்லிவிட்டால் இந்த ஒரு சிக்கல் தான் திருக்குறள் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி துப்பாய தூவும் என்று படித்து ஆடிவிட்டேன் என்றால் தூவும் மண்ணை தூவும் அல்லது மலரை தூவும் என்று பொருள் மாறிவிடும். ஆகிய இதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் அளபடையை கரைத்து பிடித்திருந்தாலும் இந்த இயல்பு நிலையில் மேலே ஒரு துப்பாயம் வருவதால் கீழே இருக்கக்கூடிய துப்பாய என்ற ஒரு மனமயக்கத்தில் தவறாக செய்து விடுகிறார்கள். மேலே வரும் துப்பாய உண்ணக்கூடிய உணவாக என்ற பொருள். இங்கே துப்பாய ரூம் என வர வேண்டும், குடிப்பதற்கு என்று பல நிலைகள் இருக்கு. ஆக நான் பாடிய குறள் தவறுடையதா? இல்லை, நீங்க தான் சரி பண்ணிக்கணும். எல்லாம் சொல்லுங்க பொம்பளை பிள்ளைய, துப்பாய ரூம்.
பயங்கரமா துப்பாயது சொல்லுங்களேன். உண்பதும் அப்படியே நிறைய வருது. உண்பதும் உடுப்பதும் காணின் பிறகான வடுக்கான வற்றாகும் கீழ். உண்பதும் உடுப்பதும் என்ற அளபடை சொற்கள் ரெண்டு வருகின்றன. இப்படி ஒரு 10 குறளை நாம் பணி எடுத்துக்கொண்டோமேயானால் கற்றதனால் ஆய பயன்கள் வாழறிவன் நற்றார் தொழார் எனின் தொழா அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? உடுப்பதும் உண்பதும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த குறில் எழுத்துக்கு ஓசையை பக்கம் மேலே முன்னாலே உள்ள நெடில் எழுத்து கூட்ட வேண்டும். நன்றி, வணக்கம். இதுதான் யாப்பு விளையாட்டு. செய்யுளிலே இருக்கக்கூடிய சின்ன சிக்கல். அதை மனசில் தெரிஞ்சுக்கிட்டோம்னா எதிர்காலத்தா அந்த காலத்திலிருந்து அளபடை இலக்கணம் வச்சுட்டாங்க. இப்ப யாரும் கவிஞர்கள் அந்த அளபடை எழுத்துக்களை பயன்படுத்துவதில்லை கவிகை. அது ஒரு நிகழ்வு. அதனால அந்த அளபடைனா இன்னைக்கு மாணவனுக்கு என்னன்னு தெரியாது. ஆனா நம்ம செய்திகளை வச்சிருக்கிறோம், வைக்கப்பட வேண்டும், அதை நீக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. அதனால காலம் காலமாக வரக்கூடிய ஒரு இலக்கணத்தை நாம் பிழை செய்யக்கூடாது என்பது இது தாழ்வான எண்ணங்கள். நன்றி. அடுத்து அணி விளையாட்டு. அணி விளையாட்டு என்றால் சின்ன மாணவர்களுக்கு எழுத்து அழகு, சொல் அழகு இது பற்றி காட்டுவேன். பெரிய மாணவர்களுக்கு அணி வகைகளை காட்டுவேன். அணி வகைகளை, அணி இலக்கணம் என்றால் என்னப்பா? பெரிய ஒரு பிள்ளைங்க சொல்லுங்க யாராவது. அணி இலக்கணம், அணி என்றால் என்ன? அழகு, கவி, இப்படி பலவாக சொல்லலாம். ஒவ்வொரு செய்யுளிலும் ஒவ்வொரு அழகு இருக்கிறது. ஒவ்வொரு செய்யுளிலும் எந்த ஒரு செய்யுளை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு அணி இருக்கிறது. அணியே இல்லாத குறளே இல்லை. என்னென்ன அணிகள் சொல்லுங்க யாராவது? ஓமை அணி. எல்லா அணிகளுக்கும் தலைமையானது என்ன அணி? தாய் அணி. ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, வேற்றுமை அணி, அப்புறம் வேற்றுப்பொருள் வைப்பணி, இலக்கண மொழிகள் அணி, சொல் பொருள் பின்வரும் நிலை அணி, நிழல் நிலை அணி, பஞ்ச புகழ்ச்சி அணி, தற்குறிப்பு ஏற்ற அணி, இப்படி நிறைய இருக்கின்றன. இங்கே உங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு அணியை கூறுங்க. அதில் நான் திருக்குறளே உங்களுக்கு சொல்றேன். ஏண்டா நேரம் இல்லை, எனக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு, நான் ஆர்டர் பண்ணலாம் இருக்கு. இந்த அணி இலக்கணத்துக்கு மட்டும் யாருக்கு என்ன குறள், அது எந்த குறளாக இருந்தாலும் சரி, முப்பாலாக இருந்தாலும் சரி கேளுங்கள். அதற்கு அந்த அணிகளை குறள்களை கூறுகிறேன். தற்குறிப்பு ஏற்றல் அணி இல்லைங்களா? எந்திரிங்க, வாங்க வாங்க, சும்மா வாங்கம்மா. புலவருடைய தங்கள் திறமையெல்லாம் இந்த அணிகளை காட்டுவதில் தான் நாம் அறிய முடிகிறது. தற்குறிப்பு என்பது அவ்வளவு இயல்பான அணி. இந்த அணியை நீங்க எந்த இலக்கியத்துல படிச்சீங்க
10th இயர்ல.
சொல்லுங்க பாப்பா. மனசுல கரெக்டா எழுதுறீங்க. தற்குறிப்பு சொல்லும்போது அந்த இது நினைவு வரணுமே.
இயல்பா நடக்கிற ஒரு நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுறதான் தற்குறிப்பு ஏற்றல்.
ஆமா, நீங்க இலக்கணம் சொல்லிட்டீங்க. அது எந்த நிகழ்ச்சியின் அடிப்படையாக அந்த அந்த செய்யற அந்த அணியை மனசில் வைக்க வேண்டியிருக்கு.
தமயந்தி வந்து அவர்
கூவினவே தோழி குலம். சரியா?
பயிற்சி.
கூவினவே தமயந்தியை நள்ளிரவுல விட்டுட்டு நலன் போயிடுதான். அந்த ராத்திரி அவர் தனியா தூங்குதா. அப்ப அந்த தோழி குலங்கள்லாம் பார்த்து சின்ன பிள்ளை, ஐயோ ராஜா மகன் தனியா தனியா இருக்கானே, கணவன் விட்டுட்டு போயிட்டானே, என்ன தரப்பு சீக்கிரமா சூரியன் பொழுது காட்டு, அவ பயம் இல்லாம குளிக்க தூங்கி வந்துரு அப்படின்னு அந்த சூரியனை பார்த்து எல்லா குலங்களும் வா வா.
ஊரிலேயே கலாமுக்கு இறையன்பு. அப்துல் கலாம், அப்துல் கலாம், சலாம் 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 சலாம்.
தாசில்தார் வீட்டு நாய் இறந்து விட்டது. தாசில்தார் வீட்டு நாய் இறந்து விட்டது. அலுவலக ஊழியர்கள் அனைவரும் திரண்டு வந்தனர். தாசில்தார் இறந்து விட்டார், ஒருவரும் வரவில்லை. இறந்து விட்ட தாசில்தாருக்கு அவ்வளவு மரியாதை. அப்துல் கலாம் இறந்து போனார், அகில இந்தியாவும் அழுதது.